கண்டவரையே தொழுவோம் ராஜா ிருக்கிறார் எல்லோரும் கொண்டாடுவோம் கைதட்டி நாம் பாடுவோம் சரி பாடுங்க இயேசு ராஜா வந்திருக்கிறா எல்லோரும் கொண்டாடுவோம் கைதட்டி நாம் பாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம் பாடுங்க கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம் இயேசு ராஜா வந்திருக்கிறார் எல்லோரும் கொண்டாடுவோம் கைதட்டி நாம் பாடுவோம் நீ பதில் கொடுப்பார் குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார் கூப்பிடு நீ பதில் கொடுப்பார் குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார் உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார் கைகளை தட்டி உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம் இயேசு ராஜா வந்திருக்கிறார் எல்லோரும் கொண்டாடுவோம் கை தட்டி நாம் பாடுவோம் மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் மனதிரு கண்டுடையவரே மனதிற்கும் வந்தவர் உண்மை நினைவாயிருக்கின்றார் ஊடிவாயன் மகளே உண்மைவாயிருக்கின்றார் ஓடிவாயன் மகளிர்மான கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம் இயேசு ராஜா வந்திருக்கிறார் எல்லோரும் கொண்டாடுவோம் கைதட்டி நாம் பாடுவோம் இயேசு ராஜா வந்திருக்கிறார் எல்லோரும் கொண்டாடுவோம் கைகட்டி நாம் பாடுவோம் பரலோகம் பூலோகம் பாதாளம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் நேசிக்கத்தக்கதுமாயிருக்கிற சர்வேசனுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக ஓ நித்திய கடவுளே சர்வ வல்லபரை தேவரீருடைய மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே இதோ தேவரருடைய இரக்கம் நிறைந்த பாதார விந்தத்தில் சாஷ்ராங்கமாக விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை கடைக்கண்ணால் பார்த்தருளோம் நான் அதிக வணக்கத்துடன் சர்வ சக்தி உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கன்னி தாயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஷ்டவர்களிடத்திலும் மோட்சவாசிகளிடத்திலும் சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொடூர பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரிருடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரிருடைய கோபாக்கினியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு நொந்து அழுது கஸ்தி படுகிறேன் தங்களை தாங்களே தவத்தால் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட பாவங்களை எல்லாம் தேவரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரிற்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே தேவரி மகா தயாளத்தால் எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் மத்தியஸ்தராய் தந்தீர் இவர் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு இரத்த வெள்ளத்தை சொறிந்து உயிர் விட்டு பரலோகத்திலே தேவரேருடைய பரிசுத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தி அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இலைப்பாட்சி கிடைக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அசிஸ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரீரிடத்தில் இரக்கத்தையும் தையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு சிறந்த மகிமை பொருந்திய பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் இரக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்தருளும் சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அழைக்க கடவது ஆமே மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக கூடுமாயிருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளில் இருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தேவர்தான் என் சிருஷ்டிகர் என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்பூரனார் ஆகையால் தேவரீர் திருமுகத்தில் பாய்கிற சதாகால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தை கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரும் தேவரீர்க்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய கடவுது நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ரா காலத்தில் இலைப்பார நித்திரை செய்யவும் தேவரீர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக் கொள்ள தேவரீரை மன்றாடுகிறோம் நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் உமது திருவுண செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண்விழிப்பாய் இருக்கவும் செய்திருளோம் தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாலம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதா பிதாவாகிய அச்சிஸ்டர் சுசியப்பரே தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று அச்சிஸ்டர் திரசாமல் நிச்சயத்ததாக நினைத்திரலும் என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன் பெருமூச்சு தெரிந்த அழுது பாவியாய் இருக்கிற நான் உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதா பிதாபிதாவாகிய அச்சிஸ்டர் பரே குறையும் தகுதியும் அற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபராய் கேட்டு கிருபை புரிந்துள்ளோம் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பெற்ற செவரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்தில் உள்ள ஜனங்களை தேவரருடைய திருச்சபையிலே அழைத்து உட்படுத்து சித்தமானீரே அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உயிர்ந்த மாதிரிகளை அனுசரிக்க அனுகிரகம் மன்றாட்டுகளை எல்லாம் திருமுகத்தை பார்த்து நூற்றி பத்தொன்பது ஒன்பது இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக்கொள்வது எவ்வாறு உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோம் கண்ணாடியில் நமது வெளி தோற்றத்தையும் உருவத்தையும் பார்த்து நமது தோற்றத்தை அழகுபடுத்திக் கொள்ளலாம் அதுபோல இறை வார்த்தையில் நமது அக தோற்றத்தையும் உள்ளத்தையும் பார்த்து நமது அக தோற்றத்தையும் உள்ளத்தையும் சரிபடுத்திக் கொள்ளலாம் முகத்தை கண்ணாடியில் பார்ப்பது போல அகத்தை இறை வார்த்தையில் பார்க்க பழகினால் பரிசுத்தமாக வாழலாம் ஏனெனில் நாம் நடக்கின்ற வழி சரிதானா நாம் செய்கின்ற செயல்கள் சரிதானா நமது நோக்கங்களும் சிந்தனைகளும் சரிதானா என்பதை இறை வார்த்தை நமக்கு காட்டி தந்து நம்மை பரிசுத்திற்கு நேராக கொண்டு செல்லும் எனவே தினமும் இறை வார்த்தையை வாசித்து தியானிக்க நேரம் ஒதுக்குவோம் இறை வார்த்தை காட்டும் பாதையில் நடக்க தீர்மானம் எடுப்போம் ஜெபிப்போமாக எங்களை பரிசுத்தமாக்கும் அன்பு தந்தையே மது வார்த்தையினால் எங்களை நிரப்ப வரம் தாரும் இந்த பிள்ளையை கண்ணோக்கி இவர்களை உமது பரிசுத்த பாதையில் வழி நடத்தும் ஆண்டவரே இவர்களை வாட்டுகின்ற துன்பங்களிலிருந்து விடுதலை கொடுத்து இவர்களுக்கு ஆறுதலும் அமைதியும் மகிழ்ச்சியும் கொடுப்பீராக மேலும் இவர்களை எந்த தீமையும் அணுகவிடாமல் விடாமல் காத்து இயேசுவின் நாமத்தில் ஆமேன் உரைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெருக புதிய நியமுறைகள் வருக புலங்களாலே மனிதன் நிதனை அறிய துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக ும்னவத்தும் பூக்சியோடு வெற்றியாகும் வீட்டின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவருச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen. पवीर्णी अवतम् पामोटिमर पवै